ஜெ. ஜெயலலிதா எனும் நான் சட்டப்படி அமைக்கப்பட்டேன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லும்போது எல்லாருமே சந்தோஷப்பட்டு கை தட்டுவாங்க. எதிர்கூடாரங்கள் இருக்கவங்க கூட சந்தோஷப்பட்டு கை தட்டுவாங்க. ஏன்னா அது வந்துருச்சு திரும்பியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தான் அன்னைக்கு அவர் நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து பதவி ஏற்கும்போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் சொன்னோடனே எல்லாருமே சந்தோஷமாக ஆர்ப்பரிச்சாங்க. வித்தியாசமாக இருந்துச்சு அவர் சொன்னது. இப்போ ரெண்டு பேரோட உறுதிமொழியில் ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த அம்மா பேசும்போது ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்னு சொல்லுவாங்க, இவர் உளமாற உறுதிமொழிகிறேன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? கொஞ்சம் வரலாற்றில் பின்னாடி போய் பார்த்தோம்னா 1890 காலங்களில் பிரிட்டிஷ் பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. அப்போ சார்லஸ் பிரித்துலோ அப்படின்னு ஒருத்தர் வந்து நார்த்தமன் தொகுதியோ ஒரு தொகுதி, அந்த தொகுதியில் நின்று அவர் ஜெயிக்கிறார். ஜெயிச்சு பாராளுமன்றத்துக்கு வந்து உறுதிமொழி எடுக்கிறதுக்கு முன்னாடி, ஆனால் அந்த நாட்டில் வந்து மகாராணி தான், பிரிட்டிஷ் மகாராணி தான் எல்லாமே. Sun never sets in the British எம்பையர்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஆதவன் வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்தில் அஸ்தமிப்பதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஆஸ்திரேலியாவிலேருந்து பல கண்டங்களுக்கும் அந்த அம்மா ராணியாக இருந்துச்சு. அதனால் அவங்களோட தேசிய கீதமே இறைவன் மகாராணியை காக்கட்டும் அப்படின்னு ஆரம்பிக்கும். உறுதிமொழியில் கூட இறைவனின் பெயரால் தான் ஆரம்பிக்கும். இந்த என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த சார்லஸ் பிரித்லோ வந்து ஒரு நாத்திகவாதி, இறைவன் இல்லை அப்படின்னு சொல்கிறவர். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் தான் கடவுள் மேல் நம்பிக்கையே இல்லாதவனே, நான் எப்படி போய் இறைவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழின்னு சொல்ல முடியும்னு சொன்னேன். அப்போ அப்படியா, அப்படின்னா வந்து உறுதிமொழி இன்னும் உன்னால் கொடுக்க முடியலன்னா நீ மெம்பராக கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வேக்கண்ட்டை சொல்லிட்டு திரும்பியும் ரீஎலெக்ஷன் பண்ணிட்டாங்க. ரீஎலெக்ஷனில் இவன் திரும்பி போய் அப்ளை பண்ணுறான், திரும்பியும் ஜெயிச்சிட்டான். ஜெயிச்ச உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க, எதுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு போய் யோசித்துக்கிட்டு இருக்க, கொஞ்சம் இந்த தடவை பார்த்துக்கோ, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, ஒரு வரி தானே, வாசிக்கிறது தானே, நீ வந்து நாத்தினா இருந்துருப்போ, வாசிக்கிறத வாசித்துருப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் வாசிக்கிறது ரெடியாகி உள்ளே போகிறேன். போகும்போது எதிர்கூட்டாரத்துலேருந்து சொல்லியிருக்காங்க அவங்ககிட்ட, நீ தான் இறைவன் நம்பிக்கை இல்லாதவனே, நீ எப்படி இறைவன் மேலே ஆணையிட்டு உறுதிமொழிய முடியும், அதனால் இது வந்து ஒத்துக்கிற முடியாது, திரும்பி நீ பதவி ஏற்றுக்கிற முடியாதுன்னு சொல்லி திரும்பி மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டாங்க. அவன் திரும்பி போய் எலெக்ஷன் நின்னான். எலெக்ஷன் திரும்பியும் ஜெயிச்சான். திரும்பியும் ஜெயிச்சு பார்லிமெண்ட்டுக்குள்ளே வரும்போது இந்த நாத்திகவாதிகளுக்கும் அந்த உள்ளே இருந்த பார்லிமெண்ட் உறுப்பினருக்கும் மிகப்பெரிய கலவரம். கலவரம் வெடித்த உடனே அன்னைக்கு சொன்னது தான், கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு ஒரு இதை கொடுக்கணும், நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிற ஒரு குரூப்பும், உளமாற உறுதிமொழிகிற குரூப்பும், அப்புறம் ரெண்டாக தனியாக அவங்க ரெண்டு பேருக்குமே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. இது அவரோட விருப்பப்படி அப்படின்னு சொல்லி அந்த மகாராணியை சொன்னதுனால அதுக்கப்புறம் அப்படி கண்டினியூ ஆச்சு. இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட மூணாவது அட்டவணைப்படி நீதிபதியோ பாராளுமன்ற உறுப்பினரோ இல்லை எந்த ஒரு பதவிக்கு அரசாங்க பதவிக்கு போகும்போதும் நம்ம இந்த மாதிரி உறுதிமொழி எடுத்துக்கிறோம். இப்போ நீதிபதிகளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இதுவரை இந்திய வரலாற்றிலே நாலே நாலு நீதிபதிகள் தான் உளமாற உறுதிமொழிகிறேன் அப்படின்னு எடுத்திருக்காங்க. மீதி பூரா ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதி. இது ஒரு வேற மாதிரி விஷயம் சொன்னான்.
அதே போல் இந்த உறுதிமொழி முக்கியத்துவம் என்ன சொன்னோம்னா, இன்னொரு உதாரணம் சொன்னோம்னா, 1962ல் சைனா வார் நடக்குது. சைனா வாருக்கு அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை வந்து அண்ணா நடத்திட்டு இருக்காரு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தோட கடைசி அவங்களோட ஆசை வந்து என்னன்னா, தனி திராவிட நாடு. அதை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தார். ஆனால் அந்த சைனா வாருக்கு அப்புறம் நேஷனல் செக்யூரிட்டிக்காக நேரு வந்து ரெண்டு வார்த்தையை அந்த உறுதிமொழியில் ஏற்றிட்டார். என்ன இதுனா, தேசியத்தையும், அதாவது இந்திய இறையாண்மையையும் தேசிய ஒருமைப்பாட்டையும் பாதுகாப்பேன் என்று உறுதிமொழிகிறேன்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லிட்டோம்னா தனி திராவிட நாடு கேட்க முடியாது. அதனால அன்னைக்கே தனி திராவிட நாடு அவர் ஸ்டாப் பண்ணிட்டார். இப்போ உறுதிமொழிக்குள்ள இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம ஜஸ்ட் லைக் that பார்க்குறோம். அந்த உறுதிமொழின்றது வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் சாசனம். அதை நாம் பார்ப்போம். இன்னும் பேசும் நண்பர்களே, வணக்கம், வாழ்க வளமுடன்.